மாவீரன் பொல்லான் அவர்களுடைய திருவுருவச் சிலையோடு கூடிய இந்த சிறப்பான அரங்கத்தை திறந்து வைக்கிறதுல நான் மிகுந்த பெருமை அடைகிறேன். இன்னும் சொல்லணும்னா பெருமை அடைகிறேன் என்று சொல்வதை விட வீரம் அடைகிறேன், எழுச்சி அடைகிறேன். அதுதான் உண்மை. பூலித்தேவன், வீரபாண்டிய கட்டபொம்மன், தீரன் சின்னமலை, மருதிருவர், வீரமங்கை வேலுநாச்சியார், மாவீரன் பொல்லான் என்று நம்ம தமிழ் மண் ஈன்றெடுத்திருக்கக்கூடிய மாவீரர்கள் அத்தனை பேரும் நம்முடைய மண்ணை, மொழியை, மானத்தை காத்திருக்கக்கூடியவர்கள். இடைவிடாம அதற்காக போராடி கொண்டிருக்க வேண்டும் என்று இன்றைக்கும் நமக்கெல்லாம் நினைவுபடுத்திக் கொண்டிருக்கக்கூடியவர்கள். கம்பீரமாக இருக்கக்கூடிய இந்த மாவீரன் பொல்லானுடைய சிலையும் சிறப்பாக கட்டப்பட்டிருக்கக்கூடிய அரங்கத்தையும் தனி கவனம் எடுத்து எல்லோரும் பாராட்டக்கூடிய வகையில இதை கட்டியிருக்கக்கூடிய மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் எ.வ. வேலு அவர்களுக்கு என்னுடைய சார்பில் மட்டுமல்ல, உங்கள் அனைவரின் சார்பில் என்னுடைய பாராட்டுக்களையும் வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். சொன்னதை செய்கிறவன் தான் இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். அதற்கு சாட்சியாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இந்த மாவீரன் பொல்லான் சிலைதான் அதற்கு சாட்சி. 2019 நான் எதிர்க்கட்சி தலைவராக இருந்த நேரத்தில் மகுடஞ்சாவடியில் நடைபெற்ற ஆதி தமிழர் பேரவையுடைய வெள்ளி விழா, அதை முன்னின்று நடத்தியவர் நம்முடைய அதிகமானவர்கள். அதிலே பங்கேற்று சிறப்பித்து பெருமை சேர்த்தவர் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய ஈஸ்வரன் அவர்கள். மாவீரன் பொல்லானுக்கு சிலையும் மணிமண்டபமும் அமைப்போம்னு அந்த நிகழ்ச்சியில நான் உறுதியளித்தேன். இன்றைக்கு அதை உங்கள் முன்னால் திறந்து வைத்திருக்கிறேன்.